Sa pa ma sa ga re ma pa ni pa pa sa.
பருவுடலை கடந்து நுண்ணுடலை கடந்து அறிவுடலையும் கடந்து உள் நிற்கின்ற உட்பொருளை அவர்கள் உணர்த்துகிறார்கள். அந்த உணர்த்துகிற பொழுதுதான் தனி மனிதனுக்கு தான் பிறந்த நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். தான் யார், தனக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன, நாம் இதுவரை எதிரிட்டு வணங்கி வந்தோமே, அந்த வணங்குகின்றவன் யார், வணக்கத்திற்குரிய ஈசன் யார், வணங்க வணங்க வணக்கத்திற்கு உரியவனே தன் உயர் ஞானத்தால் வணங்கியவன் வேறல்ல, வணக்கத்திற்குரிய ஈசன் வேறல்ல என்று அறிந்த முடிவிலே வணக்கத்தின் முடிவு, எதிரிட்டு வணங்குகின்ற வணக்கத்தின் முடிவு நிற்கிறது. அப்பொழுது அவன் எதிரிட்டு வணங்குவது இல்லை, தனக்குத்தானே தனக்குள்ளேயே அந்த இறை சுரூபத்தை உணர்ந்து அந்த இறை தன்மை உடையவனாகவே அவன் மாறுகிறான். அப்பொழுது அது வேறு இது வேறு அன்ற இரண்டு அற்ற நிலை. இந்த இரண்டு அற்ற நிலை, இதைத்தான் அது Brahmam. வேதங்கள் சொல்லுவது அது Brahmam. எது Brahmam? எது இவைகளையெல்லாம் கடந்து இருக்கிறதோ அது ஆத்மா. அந்த ஆத்மா Brahmam. ஆகவேதான் நீ பிரம்மத்தை உன்னுள்ளேயே வைத்துக்கொண்டு, நீ இன்னும் சொல்ல போனால் நீ தன்னிலையிலே நின்றால் நீ வேறு Brahmam வேறு அல்ல. எப்படி ஒரு தந்தையின் வயிற்றில் இருந்த பிறந்த குழந்தை தக்க பருவமும் காலமும் வருகிற பொழுது அவன்